எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஐப்பசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் இந்த 2025 வரக்கூடிய அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு பிறக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி அதாவது எவ்வாறு நமக்கு பலன்களை கொடுக்க போறாரு. அதே மாதிரி வந்து பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சிம்ம ராசியில் துலாம் லக்னத்தில் சுக்கிரனுடைய திசையில் 142 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு எவ்வாறு எந்த மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? உங்க ராசிநாதன் புதன் பகவான் என்ன பண்றாரு? இந்த மாதம் உங்களுக்கு எந்தெந்த பலன்களை கொடுக்க போறாரு? குரு வேற இப்ப அதிசாரம் ஆயிருக்கிறார், என்ன மாற்றங்களை செய்ய போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடைய ஐப்பசி மாதம் கன்னி ராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி சிரமம், துன்பம், வேதனை, கவலை, கஷ்டம் இதை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்ப ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. கன்னி ராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி நடக்கக்கூடியது கண்டக சனி. கண்டதும் தெண்டம் மன்னி கைப்பொருள் விரைய மன்னி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையா சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் கூட இப்ப கண்டகச்சனியா கொடுத்தவர் கூட இப்ப சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். சனியுடைய தாக்கம் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இல்லை, பயப்பட வேண்டாம், சரிங்களா? சனியினால கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த பயம் இதுக்கு மேல வேண்டாம், நவம்பர் 28 வரைக்கும். அப்ப அடுத்தபடி பார்க்கும்போது இந்த மாதத்துல உங்க ராசியாதிபதி புதன் பகவான் இப்ப எங்க இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புதன் பகவான் அப்படின்னு சொல்றவர் வந்து குருவுடைய சாரம் வாங்கி விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல குருவுடைய சாரம் வாங்கி, அதாவதுன்றதை பார்க்கும்போது இன்னைக்கு துலா ராசியில 203 டிகிரியில புதன் பகவான் இருக்கிறார்.
அப்ப புதன் பகவான் 203 டிகிரியில துலா ராசியில விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல குருவுடைய சாரம் வாங்கி உக்காந்துருக்கிறார் அப்படின்னா, அப்ப இந்த புதன் பகவான் வந்து 7ஆம் தேதி வரைக்கும் தான் அவர் வந்து துலா ராசியில் இருப்பார். அப்ப 7ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா என்ன பண்றாருன்னா, துலா ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் விருச்சக ராசிக்கு பெயர்ச்சாகிறார். அப்ப துலா ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு போகக்கூடிய புதன் பகவான் 16 நாள் விருச்சக ராசியில இருந்துட்டு அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா 23ஆம் தேதி அன்னைக்கு உங்க ராசிநாதன் புதன் பகவான் வக்ரகதி ஆகிறார். அப்ப வக்ரகதி ஆயிட்டாருன்னா அடுத்தது 30ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த விருச்சக ராசியில வக்ரத்துல தான் இருப்பார். அப்ப உங்களுடைய ராசிக்கு இப்ப எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? 2ஆம் இடத்துல இருக்கிறார். உங்க ராசிக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடியது தனஸ்தானத்துல இருக்கிறார். உங்க ராசிக்கு அதிபதி வந்து புதன் பகவான் ஞானக்காரகன். ஞானக்காரகன் போய் தனஸ்தானத்துல உட்காரும் போது ஏதாவது ஒரு வகையில உருண்டு புரண்டு 10 ரூபா உங்களுக்கு சேமிச்சு கொடுத்துருவார். ஞானக்காரகன் ஏதோ ஒரு வகையில மைண்டு வந்து அவர் வந்து மூளைதான் மூலஸ்தானமே, ஏதோ ஒரு வடிவத்தில் உங்களுக்கு வந்து உருண்டு புரண்டு 10 ரூபா சம்பாரிச்சு கொடுத்துருவார். ஆனா அந்த உழைப்பு வீடு வந்து சேருமா? அதுதான் கேள்வி. அந்த 10 ரூபா வீட்டுக்கு வர்றது தெரியுது, போறது தெரியல. மாடு கறக்க போன குடிக்க கரெக்டா இருக்குது. கன்னிராசிக்காரங்கள் சொல்ற கேள்வி எல்லாம் ஒண்ணுதான், ஏன் கஷ்டம் எப்பங்க தீரும்? பார்க்கறவங்க எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்களே தவிர என்னுடைய வாழ்க்கை எல்லாமே ஒரு கிணத்துல போட்ட கல்லு மாதிரி தாங்க கிடக்குது. பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியல, கடனை கட்ட முடியல, இஎம்ஐ கட்ட முடியல, மெடிக்கல் மருந்து மாத்திரைக்கு செலவு பண்ண முடியல, ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனை, மன்றம் லோனு, தேவையில்லாத செலவு, மொத்தத்தில் கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி. இது எல்லாமே எப்போ மாறப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல மாறப்போகுது. எப்படிங்க மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ல் இருந்த குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு வராரு. பொதுவாகவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கிறவங்க, பதவியில் இருக்கிறவங்க, உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 10ல் குரு வரும்போது பதவி கூட பறிபோக மாட்டான். கிட்டத்தட்ட இந்த 2025 அதாவது மே மாதம் 14ஆம் தேதியில இருந்து இந்த புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி வரைக்கும், அதாவது இந்த ஐப்பசி மாதத்துக்கு முந்தின நாள் புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் யாகப்பட்ட துன்பம், யாகப்பட்ட சிரமம், கை கெட்டுறது வாய் கெட்டல, வாய் கெட்டுறது கை கெட்டல, ஜானியாருன்னு முளம் சரியிற மாதிரி. அப்ப எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெரியும்ன்ற மாதிரி அவ்வளவு கவலையில இருந்த, கஷ்டத்துல இருந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இப்ப குரு பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு அதிசாரம் வாங்கி இப்ப வராரு.
26 நாள் பார்த்தீங்கன்னா இயல்பு நிலையில தான் இருப்பார், முன்னோக்கி வந்துகிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் 26 நாள் அதே கடகராசியில வக்கரம் அடைஞ்சு பின்னோக்கி போவார். அப்படியாப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு குரு வரார். ஒருத்தருடைய ஜாதகத்துல முதல்ல என்ன நல்லா இருக்குன்னு பார்க்கிறோம். குரு நல்லா இருக்கா, குருவுடைய திசையோ புத்தியோ நடக்குதுங்களா, குரு எனக்கு நல்லதை பண்ணுவாரா? அப்ப நம்ம ஒரு ஜாதகத்துல குரு தான் நமக்கு நல்லா இருக்கணும். அதுக்கு தான் சொல்லுவாங்க குரு பாறுபட்ட கோடி புண்ணியங்க. அப்ப குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல வர்றார். அப்படி வரக்கூடிய காலகட்டத்துல மண்மனை யோகம் உண்டு, மண்ணு மனை யோகம் உண்டு, கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையும். அதே மாதிரி இந்த உடல் உபாதைகள் கொஞ்சம் சரியாகும். பிரிஞ்சிருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுனால எனக்கு எங்க அம்மாவுக்கு ஆகிறது இல்லைங்க, எனக்கு எங்க அப்பாவுக்கு ஆகிறது இல்லை, என் மனைவிக்கு என்னோட அப்பாவுக்கு ஆகிறது இல்லை, என் மனைவிக்கு எங்க அம்மாவுக்கு ஆகிறது இல்லை, குடும்பத்துக்குள்ளாரே ஒரு கீரியும் பாம்பா இருந்துட்டு இருக்கிறேங்க, ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இப்ப வந்து குரு லாபஸ்தானத்துல வர்றதுனால கண்டிப்பா சொல்றேன், உங்களுடைய இந்த தேவையில்லாத ஒரு வைரஸ் மாதிரி இருக்கிற பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்க பயப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா இப்போ வந்து குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துல வராரு. அப்படி வரக்கூடிய நேரத்துல நீங்க ஏதாவது ஒரு வகையில பார்த்தா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. கையில காசு இல்லையா, கடன் வாங்கியாவது ஒரு சுப விரயம் பண்ணுங்க. இப்ப பாத்துங்க, கோல்டு வேலையெல்லாம் கொஞ்சம் நல்லா முன்ன பின்ன போயிட்டு இருக்குது, அதனால கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ரெண்டாவது வண்டி வாகனத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கட்டன்றது, அதாவது ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்குது, அதுல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லேண்டு மண்மனை சார்ந்த விஷயங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா கண்டகச்சனி குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டை நீங்க விரயம் பண்ணிட்டீங்கன்னா இந்த கண்டகச்சனினால வரக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு குறையும். கடன் வாங்கி ஏங்க இதெல்லாம் பண்ணணும், ஆல்ரெடி இருக்கிற கடனே கட்ட முடியலைங்க, குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனை, இதுல வேற கடன் வாங்கி நான் செய்யணுமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இப்படி செய்யலைன்னா அந்த கடன் வாங்கி நீங்க வேற வகையில செலவு பண்ணிட்டு போயிடுவீங்க. பொதுவா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, காக்கா உட்கார்றதுக்கும் பணமழை விழுந்ததுக்கும் கரெக்டா போச்சுன்ற மாதிரி கன்னிராசிக்காரங்களுக்கு ஆரம்பத்தில இருந்த என்ன தெரியுங்களா, யாகப்பட்ட குழப்பம். கல்லோட அரிசி வாயில போட்டுக்கிட்டு துப்பனா அரிசி போகுது, முழுங்குனா கல்லு போகுது, மெல்லனா பல்லு போகுது. இந்த மாதிரி நிலைமை தான் உங்க நிலைமை. இதுல எல்லாம் மாறுமான்னு பார்த்தா நிச்சயம் மாறும். குரு வந்து இப்போ உங்களுக்கு லாபஸ்தானத்துல வந்திருக்கிறாரு, பயப்படவே வேண்டாம். உங்களுக்கு வந்து கட்டன்றது காதல் கல்யாணம் இந்த மாதிரி விவகாரம் எல்லாம் கைக்குடி வரும். ரெண்டாவது தொழில் துறையில பெரும் மாற்றம் கொடுக்கும். ஏன்னா லாபஸ்தானத்துல குரு வராரு இல்லையா, இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ரெண்டாவது புதன் வந்து இப்போ உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். நம்ம முன்னே சொன்ன மாதிரி புதன் பகவான் இப்போ உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்தோன்னா 7ஆம் தேதி அன்னைக்கு 3வது வீட்டுக்கு போறாரு. 16 நாள் விருச்சிக ராசியில் இருந்துட்டு அதுக்கப்புறம் 23ஆம் தேதி அன்னைக்கு கட்டான்றது பார்த்தா புதன் பகவான் வந்து வக்கரம் அடைகிறார். இந்த காலகட்டமெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு தைரியஸ்தானத்துலவே வக்கரமாகும் போது நிச்சயமா உங்களுக்கு எல்லாம் ஓரளவுக்கு நல்லதா இருக்கும். சரிங்களா? அப்ப இது போக பார்த்தா சுக்கிரன் உங்க ராசியில தான் இன்னைக்கு நீச்சம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். அப்ப கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா தன் வாய் சொல் தனக்கு சுமைன்ற மாதிரி பேசவே மாட்டேங்க, சண்டை வந்துடும். ஏன்டா வீட்டுக்கு வந்தோம் அப்படின்ற மாதிரி குழப்பமா தான் இருக்கும். இன்னைக்கு கையில காசு இல்லைன்னா கட்டின பொண்டாட்டி இந்த காலத்துல மதிக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்ப உங்களுக்கு சுக்கிரன் போய் நீச்சம் அடையும் போது தேவையில்லாத அந்த கருத்து வேறுபாடுகள் கொண்டு வந்து அங்க முன்னிறுத்திடுறான். இப்படி இருக்கும்போது கொஞ்சம் கவனமா இருங்க, விட்டு கொடுத்து போங்கன்னு சொல்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு 2ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்சிருக்கிறார். அதாவது வந்து செவ்வாய் பகவான் நட்பா இருக்கிறார். அப்ப செவ்வாய் 2ஆம் இடத்துல போய் நட்பா இருந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன்றது வந்து 10ஆம் தேதி அன்னைக்கு தன் சொந்த வீட்டுக்கு போறாரு. அப்ப 10ஆம் தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து இந்த கடன் சுமை மட்டும் தேர்றது மட்டும் இல்லை, பிரிஞ்சு குடும்பம் ஒன்னா சேரலாம். வாழ்க்கையில பெருசா குழப்பம் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுத்துருவார். அப்ப இது தவிர 7ஆம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்கிறார், கலஸ்தரஸ்தானியே உட்கார்ந்துருக்கிறார். சனி பகவான் கூட உங்களுக்கு மாங்கலித்து சப்போர்ட் பண்றாரு. ஏன்னா இன்னைக்கு கண்டகச்சனியா இருந்த சனி பகவான் இப்ப வந்து வக்கரத்தில் இருக்கிறார் இல்லையா? அதனால சனி பகவான் கூட உங்களுக்கு நல்லதை தான் பண்ணுவாரு, நீங்க பயப்பட வேண்டாம். அடுத்தது சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். 12ஆம் இடத்துக்கு அதிபதி 2ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சதுனால உங்களுக்கு நல்லதுதான். ஏன்னா 6, 8, 12ஆம் இடத்துக்கு அதிபதி வேலை செய்ய மாட்டாங்க. 12ஆம் இடம்ன்றது மறைவு ஸ்தானம் இல்லை. 12ஆம் இடத்துக்கு அதிபதி போய் 2ஆம் இடத்துல நீச்சம் அடையும் போது கண்டிப்பா உங்களுக்கு நல்லதுதான். மற்ற கிரகத்துக்கு உண்டான இடம் போய் இங்க நீச்சம் அடைஞ்சிருந்தா கஷ்டம்தான். 12ஆம் இடம்ன்றது மறைவுஸ்தானம். மறைவுஸ்தானுடைய கிரகம் போய் நீச்சம் அடையும் போது கண்டிப்பா உங்களுக்கு நல்லதா இருக்கும். எது எப்படியோ நான் சொல்ற மாதிரி இந்த மாதம் குரு அதிசாரமாக்கூடிய வாய் காலகட்டத்தில் தொழில் மாற்றம், உடல்நிலை மாற்றம், அதாவது உங்களுக்கு சேமிக்கக்கூடிய ஒரு யோகம், அது போக பார்த்தீங்கன்னா உங்களோட வளர்ச்சி, இது எல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இது தவிர உங்களோட இண்டிவிஜுவலான ஒரு ஜாதகம் எந்த அளவுக்கு பலன் கொடுக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா? இதை அனுபவிச்சு பார்த்து என்னன்றது சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.